அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த தெய்வம் நினைக்கிற விஷயம் நாம் நினைப்பதாக இருந்தால் நிச்சயம் அது நடந்தே தீரும். அப்படி தெய்வமே உங்களுடைய காரியத்தை நினைத்து பார்த்து 200% நடத்தி கொடுக்கப் போகின்றது. காரணம், இரண்டு கிரக சேர்க்கை, அதுவும் ராஜ கிரகங்களுடைய சேர்க்கை 12 வருடங்களுக்கு பிறகு வெற்றி ஸ்தானத்தில் இணையப் போகும் இரண்டு கிரகங்களால் நீங்கள் நினைத்ததை இறைவனும் நினைத்து உங்களுக்கு சாதகமாக நடத்தி கொடுக்க போறாரு. அப்படிப்பட்ட ஒரு பலனை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே ராகு கேது பிரிச்சு பலன்கள் மற்றும் Guru பிரிச்சு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் அண்ட் ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, kanni rasi astha natchathram பொறுத்தவரை சந்திர பகவான் எப்பொழுதும் உங்களுடைய நட்சத்திராதிபதியாக இருக்கிறார். கலையிலும் கல்வியிலும் ஆர்வமும் திறமையும் படைத்தவர்கள் நீங்கள். கலைத்துறையில் ஏதாவது ஒரு காரியத்தில் தொடர்பு உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மன ரீதியான போராட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். மன அழுத்தத்திற்கு ஆளாவதும் அதே மன ரீதியான மனதை வைத்து தான் பல காரியத்தை சாதுரியமாக சாதித்து காட்டக்கூடியவர்கள் நீங்கள். பேச்சு வார்த்தைகள் மூலமாக பல பிரச்சனைகளை சுமூகமாக முடிக்கக்கூடியவர்கள் நீங்கள். சரிங்களா? அப்படிப்பட்ட உங்களுக்கு Guru பகவானுடைய பெயர்ச்சி கன்னிராசிக்கு 10ஆம் இடம் மிதுனத்தில் குருவான் இருக்கிறார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வருடம் இருக்கக்கூடிய குருவான் 12 வருடங்களுக்கு பிறகு மிதுன ராசியில் அடியெடுத்து வைக்கிறார். மீண்டும் அவர் மிதுன ராசிக்கு வரணும்னா 12 வருஷம் ஆகும். ஸோ ராஜகிரகம்னு சொல்லுவாங்க இந்த குரு பகவானை. இப்படிப்பட்ட சூழலில் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சூரியன் ஆனி மாதம் பெயர்ச்சி அடைஞ்சு அதே மிதுனத்துக்கு வந்து சேர்றார். இந்த குருவும் சூரியனும் இணையக்கூடிய அமைப்பு ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒருத்தர் புகழின் உச்சத்தை தொடணும்னாலும் சரி, பெரிய பணக்காரன் ஆகணும்னாலும் சரி, வாழ்க்கையில் பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு தொட வேண்டும் என்றாலும் சரி, இந்த இரண்டு கிரகத்தில் ஒரு கிரகமாவது நல்லா இருக்கணும். அந்த இரண்டு கிரகமுமே இப்போ 10இல் இணைவதால் எந்த காரியத்தில் உங்களுக்கு உச்சத்தை தொடப்போகிறீர்கள், எந்த காரியத்தில் வெற்றியை பெறப்போகிறீர்கள். மேலும் காலப்புருஷத்துப்படி மேசராசிலிருந்து எண்ணி பார்த்தா 3ஆம் வீடாக வரும். 3ஆம் வீடுங்கிறதே வெற்றி ஸ்தானம், வெற்றியை கொடுப்பது. அப்போது ரெண்டு கிரகங்கள் இணைவு, ராஜ கிரகங்கள், அதுவும் வெற்றி ஸ்தானத்தில் உங்களுடைய kanni rasi astha natchathram 10ஆம் இடம் கர்மஸ்தானத்தில். அப்போ எதுல எல்லாமே உங்களுக்கு நீங்கள் நினைச்ச காரியம் நடக்க போகுது அப்படின்னா, முதல்ல பிஸ்னஸ், tholil, தொழிலில் விட்டதை பிடித்து விடுவீர்கள், தொட்டது துலங்கும். தொழில் ரீதியான அனுகூலங்கள் இருக்குது. தொழில் ரீதியான கடனுதவி, தொழில் ரீதியான கவர்மெண்ட் சப்போர்ட், அரசாங்கத்தினுடைய பண உதவி தொழில் ரீதியான முறையில் கிடைக்கப் போகுது. புதிய தொழில் தொடங்கப் போகிறீர்கள். தொழில் ரீதியான நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அமைப்போகுது. தொழிலுக்குண்டான வண்டி வாகனங்கள் வாங்குறது, தொழிலுக்குண்டான இடம் வாங்குறது, தொழிலுக்குண்டான பெயர் மாற்றம் செய்வது போன்ற வேலை செய்ய போகிறீங்க. தொழில் ரீதியான நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. இரண்டாவது வேலை. கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு எழுத்து தேர்வுகள் நிறைய எழுதி இன்டர்வியூ நிறைய அட்டன் பண்ணி அரசாங்க உத்தியோகத்துக்கு காத்து கொண்டிருப்பீர்கள். அப்படி காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு 100% வாய்ப்பினை இந்த வருடம் அள்ளி கொடுக்கிறது. மேலும் தாய் வழி உறவுகள் மூலமாக அசையும் அசையா சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு அடுத்தபடியாக நிச்சயம் பிள்ளைகளாலும் தந்தையாலும் இந்த இரண்டு உறவால் இந்த வருஷம் கண்டிப்பாக அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையும், அந்த பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனை அல்லது தந்தை வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த பிரச்சனை தீர்ந்தும் போகப் போகிறது. அது நடக்க போகுது. ஸோ இதற்கு அடுத்தபடியாக அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜென்மத்தில் இந்த கேதுவானை விட்டு விலகிட்டார் உங்களை, இல்லையா? கேது 12ல் இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது சனி பார்வை உங்களுக்கு இருக்குது. 7ஆம் இடம் மீனத்தில் சனி பார்வை பார்த்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நேரத்தில் இந்த ரெண்டு கிரக சேர்க்கை என்பது நிச்சயம் valkai thunai வழியில் திடீர் திருமண யோகத்தையும் அல்லது வாழ்க்கை துணையுடைய வேலை தொழில் காரணமாக வாழ்க்கை துணை விட்டு பிரியக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நல்லா புரிஞ்சுங்க, அது டெம்பரவரி தான். அதனால் லாபங்களும் பண ஆதாயங்களும் உங்களுக்கு உண்டு. அது வேலை தொழிலுக்காகத்தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வாய்ப்பு இங்கே ஜாஸ்தி. மேலும் மிக முக்கியமாக அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுதுமே Guru பகவானுடைய அனுகிரகமும் சூரிய பகவானுடைய அனுகிரகமும் கிடைப்பது அரிது. ஆனால் இந்த முறை தெய்வமே உங்களுக்கு துணையாக இருக்குது. ஏன்னா தெய்வ அம்சம் பொருந்திய கிரகங்கள் சூரியனும் குருவும், அதுவும் Guru முழுச்சுவர் 10ஆம் இலக்கனால உங்களுடைய வாழ்க்கையில் செய்த பாவங்கள், சாபங்கள், தோஷங்கள் அனைத்தும் தீரக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த ரெண்டு கிரகம் சேர்க்கை செல்லும். அப்போ இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்தக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் பித்ரு தோஷம் மற்றும் Guru சண்டால யோகம் அல்லது புத்திர பாக்கியத்தில் பிரச்சனைகள், அரசாங்க விஷயத்தில் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இப்படிலாம் இருந்தால் அதெல்லாம் நீங்குவதற்கு கண்டிப்பாக நவகிரகத்தில் உள்ள சூரியனுக்கும் Guru பகவானுக்கும் ஞாயிற்றுக்கிழமை அல்லது வியாழக்கிழமை அன்று சந்தன அபிஷேகம் செய்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாவங்களும் தோஷங்களும் பித்ரு தோஷங்களும் மிக விரைவிலேயே நீங்கி உங்கள் காரியங்கள் கைகூடும். இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.